Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. பண்ணை வீடு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வீடாக இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் சூப்பரான கண்டிஷனில் இருக்குதுங்க. லேண்ட் ஓனரே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து தங்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. கிணறு வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். அந்தளவுக்கு வந்து கிணறு நிறைஞ்சு கடையே போகுதுங்க. அந்தளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிக்கு அடுத்தது வந்தீங்கன்னா அம்பராம்பாளையம்ங்க. அம்பராம்பாளையத்துக்கு மிக அருகில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஒரு லொக்கேஷன் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சுற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி இங்கே குடி வர்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஆப்ஷன் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி, காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா அப்படிங்கிறது நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்தா தான் தெரியும். இந்த ஏரியாலெல்லாம் வந்து எந்த தோப்பையும் வந்து சேலுக்கு இது வரைக்கும் வரலைங்க. அந்தளவுக்கு ரொம்ப மெயினான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்திருக்குதுங்க. பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். ஏரியா வந்து நம்ம சொல்லிட்டோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த எழுபத்தி அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பத்து ஏக்கர் நல்ல வாட்டர் சோர்ஸோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த பத்து ஏக்கர் தென்னந்தோப்பை பார்க்க வரும் பொழுது இந்த ஒரு ஏக்கர் ஒரே ஒரு தென்னந்தோப்பு நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. இந்த பத்து ஏக்கர் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி பத்து ஏக்கர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்போது அதையும் நம்ம காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நல்ல முறையாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டியில் தேவை அப்படின்னா நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருமுங்க. வேறு எந்த வேலையுமே இல்லை. சுத்தமான நாட்டு மரம். மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபத்தஞ்சிலிருந்து ஒரு இருபத்தாறு வயசு இருக்குமுங்க. இருந்தாலும் நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம சொன்ன கிணறு வந்து இதானுங்க. கிணறு நிறைஞ்சு வந்து கடை போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸுங்க. எந்த வேசைக்குமே வந்து கொஞ்சம் கூட தண்ணி குறையாது. அந்தளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். அக்கம் பக்கம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், பாக்கு, வாழை அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நம்ம தேவைனாலும் இந்த லேண்டில் வந்து நம்ம எல்லாமே வந்து ஊடு உயிரை போடலாமுங்க. அந்தளவுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். உடனே கால் பண்ணுங்கள், நாளை பேசி பண்ணி கொடுத்துடலாம்.